நம்ம வண்டி வண்டி தான், மஹிந்திராண்டா மஹிந்திரா தான். தமிழ்நாட்டில் எத்தனையோ கோயில் இருக்குன்னுவாங்க. அது மாதிரி திருப்பதி எப்படி இருக்கும்போது அது மாதிரி நம்ம வண்டி திருப்பதி மாதிரி, திருப்பதி பெருமாள் தான் நம்ம வண்டி. என் பேர் ராஜாமணி. என் ஊர் வந்து செம்பரணி, பேரையூர் தாலுகா, மதுரை மாவட்டம், தமிழ்நாடு. நான் ஒரு 45 ஏக்கர் வச்சுருக்கேன். பெரிய விவசாயி தான். சித்திரை மாதம் பூரா மக்காச்சோளத்துக்கு பூரா ரொட்டேட்டி போட்டு அடிப்போம். அப்புறம் கரும்பு கட்டிக்கு போவோம். நான் இப்போ 40 வருஷமாக மஹிந்திரா வச்சுருக்கேன். இப்போ அதை வச்சு வளர்ச்சி அடைஞ்சி தான் 1க்கு 5 வண்டி எடுத்திருக்கேன். நான் வாங்கின மஹிந்திரா NOVO 605 PS. நான் வந்து இந்த சுழல் கலப்பை 11 கலப்பை ஓட்டுறதுக்காகத்தான் இது 2 மாதத்துக்கு முன்னால் எடுத்துட்டு வந்திருக்கேன். நல்ல இழுவு இருக்குது. எல்லாமே அந்த 60 ஹெச்பிக்குள்ள வேலையை நெருக்கி பார்க்குது. இது இந்த 50 HP அதுக்கு ஈக்குவலாக வேலை பார்க்குது. வண்டிக்கு வந்து 6 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அந்த தைரியத்துலேயே நான் வண்டி எடுத்து ஓட்டுறோம். ஒரு 10 ஏக்கர் ஓட்டினா நம்ம வண்டி 15 ஏக்கர் ஓட்டும் ஒரு மணிக்கு. மற்ற வண்டியெல்லாம் அதே ஹெச்பியில் வந்து 12 ஏக்கர் ஓட்டுனா நம்ம 13 ஏக்கர் ஓடும். மனுஷனுக்கு அலுப்பு இல்லாமல் இருக்குது. ஓட்டுறதா கீட்டு இல்லை, கிளர்ச்சிக்கு அலுப்பு இல்லை, கீர் போர் வரல, அப்படி அப்படி தட்டினா கீர் விழுகுது. நல்லா எல்லா மெத்தடும் நல்லா இருக்குது. நான் அந்த வண்டி வச்சு தான் விவசாயத்துக்கு இப்போ முன்ன இந்த வண்டி இருக்குது, நைட்டில் ஓட்டுறோம். நல்ல பார்வையான வெளிச்சம், பகலிலையும் நல்ல ஊக்கத்தொகம் எப்பயும் மாதிரி ஒரே நிகமாக இருக்குது. அது போக வரப்பு வாய்க்காலை ஏற்றி இறக்குறோம். அந்த பிரண்டு இப்போ போட்ட பிரண்டு வந்து எவ்வளோ ஓட மேடாக இருந்தாலும் தட்டாமல் வண்டி நோவில்லாமல் வெளியேறி ஏறி இறங்குது. அது போக போட்ட இன்ஜின் கெப்பாசிட்டி நல்லா கிடைக்கிது. இப்போ போட்ட கிளர்ச்சியும் ஒரு 2000 மணி வரைக்கும் கிளர்ச்சி பஞ்சாயத்தே கிடையாது. ஒழுக்கமாக வண்டியை மராமத்து பார்த்துக்கிட்டா 10 வருஷத்துக்கு இன்ஜின் பால்ட்டே கிடையாது. பின்னால் ரெவர்ஸ் ஓரம்னு வச்சுக்க, முன்ன எவ்வளோ தூரத்துக்கு பயணம் முன்ன ஓரமோ அந்த ரன்னிங்கிலே பின்னாலேயும் போகுது. அந்த சைடு கீர் ஓட்டிங்க பார்த்தா அதனால் ஓட்டுறதுக்கு ஒரு அம்பாஸ் கார் மாதிரி இருக்குது. நம்ம வந்து 2 வளையத்துக்கு ஒரு சால் போட்டால் வண்டி ஆஃப் ஆகாது. இன்னும் எத்தனையோ கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் என்ன செய்யும், அப்படி சடன் ஆஃப் ஆகிடும். ஆஃப் பண்ணோடனே நம்ம வண்டி 4 எட்டு பூரும். ஒரு வளையத்துக்கு 4 எட்டு போனோம்டா ஒரு ஏக்கர் அடிக்குது ஒரு மணிக்கு. இப்போ போட்டுருக்க வண்டியெல்லாம் கீட்டு கிடையாது, ரேடியேட்டர் தண்ணி ஊற்றுற வேலை இல்லை, ஆயில் கீட்டு ஆகினோடனே மிஞ்சி இருக்கிற வண்டியெல்லாம் கிளர்ச்சிக்காக PTO கீர் வந்து 4 விதமாக கொடுத்துருக்காங்க. வாழை மரம் கடுமையான உழவு பூரா ஒரு கீரை உபயோகம் பண்ணி அந்த கீரும் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வண்டி என்ன ஒரு மெத்தடுன்னு சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, பின்னால் 16 சைஸு டயரு, முன்னால் 9 சைஸ் டயரு. அப்படி ரொட்டேட்டி போட்டு ஓட்டணும்டா ஈரத்துக்குள்ளே கிளிப்பில்லாமல் வெறும் வண்டி மாதிரியே போயிட்டே இருக்கும், புழுதி மாதிரியே போகும். எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் சரி, ஒரு அரை தண்ணியாக இருந்தாலும் சரி, வண்டி கிளிப்பில்லாமல் போயிட்டே இருக்கும்.
அதான் பின்னால் வந்து என்ன ஒரு ஹைட்டாக கொடுக்குறாங்கன்னு சொன்னால் 2500 டன்னுக்குள்ளே இருந்தாலும் அப்படியே தூக்கி வெளியேறி அதான் அசால்ட்டாக வரும். சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் ஃபோன் அடித்து கேட்பாங்க. சொன்ன டயத்துக்கு அங்கேருந்து கம்பெனிலேருந்து ஆள் அப்பயே வந்துடும். மாதம் ஒரு தடவை எல்லா வாட்டியும் போய் பார்த்துக்கிருக்காங்க. எல்லாமே ஒரே முகத்தில் நின்று இருந்து வேலையை ஒத்துழைச்சி வேலையை பார்த்து கொடுக்குறாரு. நாள்பட்ட ஒரு 100 வருஷம் 100 ஆண்டுக்கு முன்னால் இருந்த விவசாயி ஊரா இன்றைக்கி மகேந்திராத்தே எடுப்பாங்க. சும்மா இப்போ சின்ன சின்ன விவசாயிகள்லாம் வருது, அவங்க தான் போய் பல பல வண்டிக்கெல்லாம் போவாங்க. நல்ல விவசாயிகள்லாம் வந்து விவசாயிக்கேற்ற உழவு அலுப்பு வராருன்னு சொல்லி மகேந்திரா இன்றைக்கி எடுக்கிறாங்க. மகேந்திரா டிராக்டரு டப் எப்போதுமே.